அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afrin cooking vlog. இன்றைக்கி வந்து நம்ம வாழைக்காய் பஜ்ஜியும் கத்திரிக்காய் பஜ்ஜியும் தான் நம்ம வீட்டில் போட்டோம். இது நான் வந்து எப்படி போட்டோங்கிறத நான் ரெசிபி சொல்கிறேன். நாங்கள் ஆச்சி பஜ்ஜி மாவும் கடலை மாவு லைட்டாக உப்பு இதை போட்டு நல்லா நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த மாதிரி மாவு நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். நாங்கள் வந்து கத்திரிக்காயும் வாழைக்காலையும் போட்டுப்போம். கத்திரிக்காய் வாழைக்காயும் நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி சீச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து நம்ம அந்த மாவில் நனைச்சி எண்ணெயில் போடணும். நம்ம எப்போ பஜ்ஜி போட போகிறோமோ அப்போதைக்கு நம்ம மாவு வந்து கலந்துக்கிட்டால் போதும். அதுக்கு முன்னாடியே கலந்து வச்சோம்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ வந்து பஜ்ஜியெல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டாச்சு. வாழைக்காவும் கத்திரிக்காவும் நல்லா உப்பி வருது பாருங்கள். நம்ம சோடாப்பெல்லாம் அதில் ஆட் பண்ணவே இல்லை. இது வந்து பிடிக்கவும் பிடிக்காது. நம்ம அப்போதைக்கு நம்ம பண்ணணும். இதை நல்லா சூப்பராக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.